Purananuru padal. கொள்ளேன் கொள்வேன். பாடியவர் பெருஞ்சித்திரனார். பாடப்பட்டோன் குமணன். திணை பாடாண். துறை பரிசில் கடாநிலை. சிறப்பு: வறுமை வாழ்வின் ஒரு கூற்றைக் காட்டும் சொல்லோவியம். வாழும் நாளொடு யாண்டு பல உண்மையின் தீர்தல் செல் லாது என் உயிர் எனப் பலபுலந்து கோல்காலாகக் குறும்பல ஒதுங்கி நூல்வி தன்ன கதுப்பினள் கண் துயின்று முன்றிற் போகா முதிர்வினள் யாயும் பசந்த மினியொடு படர் அடவருந்தி மருங்கில் கொண்ட பல்குறு மாக்கள் பிசைந்து தின வாடிய முலையள் பெரிது அழிந்து குப்பைக் கீரை கொய்கண் அகைத்து முற்றா இளந்தளிர் கொய்து கொண்டு உப்பின்று நீர் உலை யாக ஏற்றி மோரின்று அவிழ்பதம் மறந்து பாசகு மிசைந்து மாசொடு குறைந்த உடுக்கையள் அறம் பழியாத் துவ்வாள் ஆகிய என்வை யோளும் என்றாங்கு இருவர் நெஞ்சமும் உவப்பக் காணவர். கரிபுணம் மயக்கிய அகன்கண் கொல்லை கவனம் வித்தி மையுறக் கவினி இன்னல் செல்லா ஏனற்கு இழுமெனக் கருவி வானம் தலை யாங்கும் ஏத்த நின்புகழ் ஏத்தித் தொக்க என் பசிதினத் திரங்கிய ஒக்கலும் உவப்ப உயர்ந்து ஏந்து மறுப்பின் கொல்கழிது பெறினும் தவிர்ந்து விடு பரிசில் கொள்ளலின் உவந்து நீ இன்புற விடுதி யாயின் சிறிது குன்றியும் கொள்வல் கூர்வேற் குமணன் அதற்பட அருளல் வேண்டுவல் வீரர் புகழ். பசையில் விழுத்தினைப் பிறந்து இசைமேன் தோன்றல் நிற்பாடிய யானை. தாய் மனிதன் வாழும் ஆண்டுகளுக்கு மேல் வாழ்கிறேனே, என் உயிர் இன்னும் செல்லவில்லையே என்று நொந்து கொண்டு நூல் விரிந்து கிடப்பது போன்ற வெள்ளை மயிருடன் தடி ஊன்றி நடந்தும் முற்றத்துக்கு கூட போக முடியாதவளாக இருக்கிறாள். மனைவி பச்சை கைக்குழந்தையுடன் பசியோடு வருந்துகிறாள். குழந்தை பிசைந்து பால் உண்ணும் முலை வாடிக் கிடக்கிறது. குப்பை கீரை முற்றாமுன் பறித்து வந்து நீர் உலையில் போட்டு உப்பு இல்லாமல், மோர் இல்லாமல், சோறு இல்லாமல் குழந்தையின் பாலுக்காக உண்கிறாள். மாற்றுடை இல்லாமையால் தன் கிழிந்த உடையை அழுக்கோடு உடுத்திக் கொண்டிருக்கிறாள். இப்படிப்பட்ட இருவரும் மகிழும்படி நீ கொடை வழங்க வேண்டும். கதிர் வாங்க இருக்கும் ஐவண நெல்லுக்கு வானம் இருண்டு மழை பொழிவது போல வழங்க வேண்டும். பசியால் வாடும் என் சுற்றத்தாரும் மகிழும்படி வழங்க வேண்டும். கொடுக்கும்போது ஏதோ பாராமுகமாக தந்தால் நான் வாங்க மாட்டேன். இன்முகத்தோடு கொடுத்தால் குன்றிமணி அளவு சிறிதாயினும் மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்வேன்.
நீ புகழால் மேம்பட்ட குடியில் பிறந்தவன். அந்த குடிப்பெருமைக்கு ஏற்ப நல்க வேண்டும். உன்னை பாடிய நான் பெருமிதம் கொள்ள வேண்டும். வயதான தாயும் பசியால் வாடும் மனைவியும் குழந்தையும் வறுமையில் வாடுகின்றனர். குமணனே, கதிர் கொள்ளும் நெல்லுக்கு மழை போல் என் குடும்பத்தின் பசி தீரக் கொடை கொடு. கொடுக்கும்போது இன்முகத்துடன் கொடு. உன் குடிப்பெருமைக்கு ஏற்றவாறு கொடு. நான் பெருமிதம் கொள்ளும் வகையில் கொடு. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.